Thaiveedu, April 2024. கவிநாயகர் we. Kandavanam சிறப்பு பகுதி.
கவிஞரும் கதிரும். கதிர் துரைசிங்கம். 1994 அக்டோபர் 8 ஸ்காப்ரோவில் மகாஜன கல்லூரி பழைய மாணவர் சங்கம் கனடாவின் இரண்டாவது முத்தமிழ் விழா. கவிஞர் கந்தவனம் அவர்களை இந்த விழாவில் கௌரவிக்க வேண்டும் என்கிறார் தலைவர் அதிபர் கனகசபாபதி. எது சொன்னாலும் சரியாக இருக்கும் என செயலாற்றும் செயற்குழுவின் உப தலைவராக இருந்த நான் ஏன் இந்த கௌரவம் என்றேன். பட்டதாரி ஆசிரியர், நாடகக்கலையில் டிப்ளோமா, கவிஞர், பட்டிமன்ற பேச்சாளர், பௌராணிகர், நாடகர், அதிபராக இருந்து ஓய்வு பெற்று தென்னாப்பிரிக்காவில் ஆசிரியராக கடமையாற்றி 1988 கனடா வந்தவர். 16 நூல்கள் எழுதி வெளியிட்டார். சென்ற வருடம் இவரின் 60 வயது நிறைவை இலக்கிய நண்பர்கள் மணிவிழாவாக டொரண்டோவிலும் மொன்றியலிலும் கொண்டாடினார்கள். இவர் மகாஜனாவின் மருமகன். மனைவி தவமணி மகாஜனா கல்லூரி பழைய மாணவி என்று அதிபர் ஒரே மூச்சில் சொல்லி முடித்தார். மகாஜனங்கள் சார்பாக விழாவில் கவிஞருக்கு அதிபர் பொன்னாடை அணிந்து கௌரவம் செய்தார். மகாஜனாவில் எனது ஆங்கில ஆசிரியர் ராமசாமி அவர்கள் வயாவிளான் மகாவித்யாசாலையில் அதிபராக இருந்த வேளை உப அதிபராக இருந்தவர் திரு கந்தவனம் என்பதை மட்டும் தெரிந்திருந்தேன். கவிஞர் கந்தவனம் அவர்களின் தகமையும் மணிவிழாவின் மகிமையும் அன்று எனக்கு தெரியாது என்பது கசப்பான உண்மை. ஆங்கிலத்திலும் பிரெஞ்சு மொழியிலும் உத்தியபூர்வமாக இருந்த கனடிய தேசிய கீதத்தை இதே ஆண்டு கவிஞர் தமிழில் மொழிபெயர்த்தார். 1995ஆம் ஆண்டு மகாஜன மலரில் கவிஞரின் தமிழ் ஓ கனடா பிரசுரமானதோடு எங்கள் சங்க விழா ஒன்று கூடல்களில் தமிழில் இசைக்கவும் ஆரம்பித்தோம். நான் அதிபரின் நண்பன், அதிபர் கவிஞரின் நண்பன். எனவே கவிஞரின் நட்பு எனக்கு சுலபமாயிற்று. கனடாவில் கவிஞர் ஆரம்பித்த காப்பாளராக இருந்த தலைவராக இருந்த அமைப்புகள் பல. இந்து சமய பேரவையில் தலைவராக இருந்தபோது அவர் என்னையும் அதில் இணைத்துக் கொண்டார். கனடா சைவ சித்தாந்த மன்றத்தில் நான் இணைய காரணமாக இருந்தவரும் கவிஞரே. ஹவாய் இறைவன் ஆலய ஆதீன முதல்வர் சுப்பிரமணியசாமி, பின்னர் ஹவாய் வேலன்சாமி ஆகியோரின் அறிமுகம் கிடைத்ததும் கவிஞரால் தான். எனது தாய் தந்தையரின் திருமண சஷ்டியப்த பூர்த்தி விழா மலருக்கு கவிஞரிடம் முன்னுரை கேட்டபோது எனது தந்தையின் அழைப்பில் பன்னாலை சேர்க்கன சபை வித்தியாசாலையில் நடந்த நவராத்திரி விழா ஒன்றில் தான் சமய சொற்பொழிவு செய்ததாக கூறி உரிமையுடன் முன்னுரை எழுதி மலரை சிறப்பித்தார்.
என்னை பற்றி நண்பர் என்ற மலரில் துரையரின் தொடர்கதை என்ற தலைப்பிலும், கதிர் உலா என்ற மலரில் பாடறிந்து ஒழுகும் பண்பாளர் என்ற தலைப்பிலும் எழுதியது மட்டுமன்றி, Thaiveedu பத்திரிகையில் அவர் எழுதி வந்த இலக்கிய உறவுகள் தொடரிலும் என்னை பற்றி எழுதி கௌரவித்தார். எனது மத்துனரின் மனைவி சந்திரரதி கணேசன் நினைவு மலருக்காக ஈமை கிரியைகள் பற்றி ஆங்கிலத்தில் கவிஞர் எழுதிய Deathless Rituals Devoted to the Dead என்ற கட்டுரை எண்ணற்ற தடவை ஏனைய மலர்களில் மறுபிரசுரம் ஆனது. 2001 மகாஜனா கல்லூரி பழைய மாணவர் சங்க முத்தமிழ் விழாவிற்காக விவாக இரத்து என்ற என் கதைக்கு கவிஞர் வசனம் எழுதி இயக்கி விமலா மகேந்திரனையும் என்னையும் நடிக்க வைத்து தானும் நீதிபதியாக நடித்த நாடகம் பெரும் பாராட்டை பெற்றது. இதுவே அரங்க நடிகனாக கனடாவில் கவிஞர் தோன்றிய முதல் நாடகமானது. 2005 வெளிவந்த எனது காதோடு காதாக என்ற நூலுக்கு துரையரின் சுத்தமான பூக்கள் என்று அணிந்துரை எழுதி சிறப்பித்தார். எனது தந்தையின் நினைவு மலருக்கு திதி வெண்பா மற்றும் கவிதை எழுதிய கவிஞர் காசி சென்று பிதுர்க்கடன் செய்தல் பற்றி விளக்கினார். 2005 கவிஞர், கவிஞரின் மனைவி, எனது மனைவி, நான் நால்வரும் டெல்லி சென்று அங்கிருந்து வாகனமொன்றில் பல மாநிலங்கள் ஊடாக காசி சென்று காசி விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் தரிசனம் முடித்து தந்தையருக்கும் முன்னோருக்கும் தர்ப்பணம் செய்து பிதுர்க்கடமை செய்த நிகழ்வு இருவருக்கும் மனநிறைவாக அமைந்தது. இந்த யாத்திரை பற்றி கவிஞர் தனது தென்னகத்தில் என்னகத்தார் நூலின் முன்னுரையில் பதிவு செய்துள்ளார். 2007 மகாஜன பழைய மாணவர் சங்கம முத்தமிழ் விழாவிற்கு காத்திரமான செய்தி சொல்லும் நகைச்சுவை நாடகம் ஒன்றை எழுதி இயக்குமாறு சாந்திநாதன் என்னை பணித்திருந்தார். நகைச்சுவைக்கு 6 பிரபலங்கள் தயார். என்னத்தை சொல்லி என்ற நாடக பிரதி தயார். காத்திரமான செய்தி சொல்ல காத்திரமானவர் கவிஞர்தான் என அவரை நாடிய பொழுது மனமு வந்து ஏற்று மேடையில் மிடுக்குடன் நடித்து அதட்டல் கலந்த பாணியில் பேசிய வசனங்கள் சபையோரை மௌனமாக்கி சிந்திக்க வைத்தது. இவை அனைத்தும் காற்றலையில் கவிஞர் என CTBC வானொலியில் ஒலிபரப்பாகி பின்னர் கவிஞரின் பவள விழாவில் கவிநாயகம் வாழ்வும் வரலாறும் என வெளிவந்த நூலில் காணலாம். இந்த நூலில் கவிஞர் தனது பள்ளி பருவம் முதல் பவள ஆண்டு வரையான சம்பவங்களையும் தான் சந்தித்தவர்களையும் பதிவு செய்துள்ளார். கவிஞரின் நன்றி உணர்வுக்கும் ஞாபக திறனுக்கும் வானொலி நிகழ்வும் வரலாற்று நூலும் சான்று ஆனது. 2020 இருந்து கிழமையில் 3 தடவை கவிஞருடன் தொலைபேசியில் உரையாடுவது, வசதியான பொழுது சந்திப்பது, பிறந்த நாளன்று நேரில் கண்டு அவரை வாழ்த்துவது, வாழ்த்துச் சொல்வது ஆகியன எனது வழமையாயிற்று. கோவிட் காலத்தில் வீட்டில் தங்கி இருந்ததால் எழுந்து நடக்கும் திறன் குறைந்து வழியில் செல்லவும் தயங்கிய கவிஞர் வீட்டில் தொடர்ந்து இருந்துவிட்டார். ஆனால் அவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கவில்லை. சோபாவிலும் சக்கர நாற்காலியும் சந்தித்து வந்த கவிஞரை 2023 மே தொடக்கம் கட்டிலின் அருகில் காண வேண்டியதாயிற்று. கவிஞரின் 90வது அகவை நிறைவு 28 அக்டோபர் 2023 அன்று வீடு சென்று அவரை வாழ்த்தி அவரின் ஆசையையும் பெற்றேன். சந்திப்பும் உரையாடலும் தொடர்ந்தது. விழாக்கள் பல கண்டுவிட்டேன். 89 தொடர்வது 90 அல்ல, 90. 101 கண்டுவிட்டேன். காணும் இனி என்ற திருப்தியில் கவிஞர் இயற்கை எய்திவிட்டார்.